விரதம் இருக்கலாமா கூடாதா? விரதம் இருந்தால் உடல் நலம் பாதிக்கப்படுமா? பொதுவாகவே விரதம் இருக்கிறவங்களுக்கு அவங்க மனநிலையில் பசியை பற்றிய கொஞ்சம் கூட எண்ணமே இருக்காது. எப்போ மனசு வந்து பசியை பற்றி நினைக்குதோ அப்போ தான் அந்த ஆல்கலின்ஸ் அண்ட் ஆசிட்ஸ் அப்படின்றது சுரக்க ஆரம்பிக்கும். ஆனால் பசியை பற்றிய சிந்தனை இல்லாமல் இறை சிந்தனையோடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆல்கலின்ஸ் அண்ட் ஆசிட்ஸ் சுரக்காது. ஸோ இது வந்து உடம்புக்கு நம்மளே ஒரு போட்டுக்கொண்ட ஒரு கட்டுப்பாடு என்னன்னாக்கா, இன்றைக்கி உனக்கு சாப்பாடு கிடையாது, நீ விரதம் இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது மைண்ட் வந்து அதை பிரெயினுக்கு கம்யூனிகேட் பண்ணிடும். இந்த மாதிரி உனக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு அக்செப்ட் பண்ணிட்டோம். எப்போ அக்செப்ட் பண்ணியாச்சோ அந்த ஆல்கலின்ஸ் அண்ட் ஆசிட்ஸ் சுரக்காது. அதனால் கவலையே பட வேண்டாம். விரதம் இருக்கிறவங்களுக்கு நிஜமாகவே உண்மையாகவே பக்தி ஸ்ரத்தையோடு இருந்தாங்கன்னாக்க அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இந்த விரதம் இருப்பதால் ஏற்படாது.